தளபதி அண்ணன் vijay அவர்களை வந்து பிஜேபி இயக்குது, இவர் வந்து பிஜேபி பி டீமு, இவர் வந்து சங்கி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எங்கள் மீது தவறு இருந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்கின்ற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அந்த மனப்பான்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இல்லை இல்லை அது நாலு அதாவது திமுக அதிமுக போன்ற கட்சிகளால தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தே மாறி இருக்கு.
இப்ப இப்ப சொல்றீங்கல்ல, இந்த விஷயம் தான் இது விளம்பரம்ன்றாங்க. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்றத,
நீங்க இக்குன்ற ஒரு எழுத்துக்காக சண்டை போடுறீங்க. இன்னும் ரெண்டு மாதத்துல பெரிய மாநாடு இருக்கு. அந்த மாநாட்டில் அந்த விவசாய பிரச்சனை குறித்து அவர் பேசுவாரு.
தலைமையிடம் இருந்து எந்த தகவலும் எந்த அறிவிப்புமே வரல. ஒண்ணு ஒண்ணு
தலைமையிடமிருந்து இல்ல இல்ல தலைமையிடமிருந்து வருவதால் தானே நான் பேசுறேன். இப்ப கடுமையான ஒரு நெருக்கடி இருக்கு எங்களுக்கு. கட்சியை பதிவு பண்ண முடியாத அளவுக்கான நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா நான் பேசுறேன், விவசாயிகளுக்கு குரல் கொடுக்குறேன். ஆளுநருடைய செயல்பாடு என்பது வன்மையான ஒரு கண்டனத்துக்குரியதுன்னு சொல்றேன். இவங்க அறிவித்த பட்ஜெட்டை நூறு சதவீதம் நடைமுறைப்படுத்தினால் திமுகவை தோளில் தூக்கி வைத்து நாங்கள் கொண்டாட தயார். எங்களை சங்கின்னு இனிமே நீங்க சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களே பிஞ்சு போனா தொடப்பக்கட்டையாலேயே அடிப்பாங்க. இந்த அறிக்கையை படித்த பிறகு யாராவது எங்களை பிஜேபி பி டீம்னு சொல்ல முடியுமா?
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் லொயோலா மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு பனையூர்ல மீட்டிங் போயிட்டு இருக்கு. கட்சி அறிவிச்சதுக்கு அப்புறம் முதல் அதிகாரப்பூர்வமான மீட்டிங் இது. இதுல vijay அவர்கள் கலந்துக்கிறாரா? என்ன மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்கப்படுது?
இல்லை, இப்போ தொடர்ந்து மீட்டிங் போயிட்டு இருக்குது. தலைவர் அவர்கள் கட்சி அறிவிச்சிட்டாங்க. கட்சி அறிவித்த பிறகு நடக்கக்கூடிய ரெண்டாவது மீட்டிங், முதல் மீட்டிங்கில் ரெண்டாவது மீட்டிங்கில் வந்து எப்படி உறுப்பினர் சேர்க்கைகள் நடத்தணும், மாநாடுகள் வந்து எப்படி நடத்தப்படணும், மக்கள் வந்து எப்படி கண்காணிக்கிறாங்க, எப்படி வரவேற்கிறாங்க அப்படின்றான ஒரு ஆலோசனைகள் இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த நேர்காணல் நான் கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து சொன்னாங்கல்ல, தளபதி அண்ணன் vijay அவர்களை வந்து பிஜேபி இயக்குது, இவர் வந்து பிஜேபி பி டீமு, இவர் வந்து சங்கி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்கல்ல. நிறைய பேர் அப்படின்றத விட ஒரு சில அரசியல் விமர்சகர்கள், சில பத்திரிகையாளர்கள்லாம் தொடர்ந்து சமூக வலைதளத்தில் பேசிட்டு இருந்தாங்களே, அவர்களுக்கெல்லாம் செருப்படி கொடுப்பது போன்ற ஒரு உறுதிமொழி அறிக்கை இன்னைக்கு வந்து வெளிவந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் அந்த அறிக்கையை தான் பேசும் பொருளாக மாறி இருக்கு. இப்போ எந்த மூஞ்சை வச்சுட்டு அவங்க பேச போறாங்கன்னு தெரியல. அதாவது வந்து ஒருத்தரை ஆரம்ப காலகட்டத்திலே வந்து அவரை நசுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ இந்த அறிக்கை மிக தெளிவாக சொல்லிச்சுல, அந்த உறுதிமொழி நீங்கள் படிச்சிருப்பீங்க, எவ்வளோ தெளிவாக சொல்லுது. ஒரு சமத்துவ அரசை முன்னெடுக்கணும், எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது, இந்த நாட்டிற்காக உழைத்தவர்களை வந்து மறக்கக்கூடாது, அவர்களுடைய தியாகத்தை போற்றணும் அப்படின்ற அடிப்படையில் அந்த உறுதிமொழி அறிக்கை வந்திருக்குல்ல. அப்போ இதன் மூலம் வந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக மக்கள் வந்து சிந்திச்சிட்டு இருந்தாங்களே, இந்த மண் சார்ந்த ஒரு நபர் வேணும், இந்த மண்ணை வளர்ச்சி பாதையில் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நபர், ஒரு ஒரு அறிவு சார்ந்த ஒரு தலைமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சிந்திச்சுட்டு இருந்தாங்கல்ல. அந்த ஒரு சிந்தனையின் வெளிப்பாடாக தலைவர் தளபதி அவர்களுடைய இந்த உறுதிமொழி அறிக்கையை வந்து அவர் வந்து ஒரு அடுத்த கட்ட தலைவர், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் ஏங்கி காத்து கொண்டிருந்த ஒரு தலைவர் கிடைத்து விட்டார் என்கின்ற ஒரு சந்தோஷத்தை அந்த உறுதிமொழி அறிக்கை நமக்கு வெளிப்படுத்துது.
இப்போ பல்வேறு கட்சியில இருந்து ஆட்கள் இங்கே இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்கே ஒரு ஒரு சித்தாந்தத்தையோ இல்லை ஒரு கொள்கையையோ அவங்க ஆதரவு நிலைப்பாடு தெரிவிச்சிருப்பாங்க. அங்கேருந்து இங்கே வரும்போது இப்போ உங்கள் கொள்கையும் கோட்பாடும் அவர்களுக்கு எப்படி செட் ஆகும்னு நினைக்கிறேன்?
இல்லை, ஒரு ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து தலைவர் அவர்கள் வந்து பல இடங்கள்ல வந்து பெரியாரை படிங்கள், அண்ணல் அம்பேத்கரை படிங்கள், காமராஜரை படிங்கள், சமத்துவ அரசியலை முன்னெடுங்கள், பிறப்புக்கும் எல்லாருக்கும் சமம் என்கின்ற ஒரு கோட்பாடுகளை அவர் தொடர்ந்து பல ஆண்டுகள் அவர் சொல்லிக்கிட்டு வராரு. அப்போ அந்த சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டவர்கள் மட்டும்தான் கட்சிக்கு வருவாங்க. எல்லாராலையும் வர வர முடியாதுல்ல. இப்போ தலைவர் அவர்கள் என்ன சொன்னா சொல்றாருன்னா, பிரி பிளவுவாத அரசியலே இருக்கக்கூடாது, சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ பாலினத்தின் பெயராலோ இல்லை ஒரு ஊரின் பெயராலோ பிளவை ஏற்படுத்தக்கூடியதை கலைத்து விட்டு சமத்துவ அரசை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அப்போ அப்படி ஒரு பிரிவினை சிந்தனை கொண்டவர்கள் எப்படி உள்ள வர முடியும்? கட்சிக்குள்ள வர முடியாதுல்ல. மக்களை நேசிக்கக்கூடிய, இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய, ஒரு சமத்துவத்தை விரும்பக்கூடிய நபர்களால் மட்டும்தான் இந்த கட்சிக்குள்ள வர முடியும். இது கொள்கைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, கோட்பாடுகளாக கோட்பாடுகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. ஒரு நல்லாட்சியை கொடுக்கணும், ஒரு மக்களாட்சியை கொடுக்கணும், ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் என்கின்ற ஒரு உயர்ந்த லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி என்பதால் அந்த லட்சிய பார்வை கொண்டவர்கள் தான் இங்கே வந்து தொண்டர்களாக வருவாங்க. இன்றைய தொண்டர்கள் தானே நாளைய தலைவர்கள். நேற்றைய ரசிகர்களாக இருந்தாங்க, இன்னைக்கு தொண்டர்களாக மாறினாங்க. நாளைக்கு அவர்கள் தானே தலைவர்களாக மாற போகிறாங்க. எம்எல்ஏ ஆக போகிறாங்க, எம்பி ஆக போகிறாங்க, மினிஸ்டர் ஆக போகிறாங்க, கவுன்சிலர்ஸ் ஆக போகிறாங்க, நிறைய மேயர்கள் உருவாக போகிறாங்க. அப்போ ஒரு ரசிகர்களையும் தலைவர்களாக பார்த்து அழகு பார்த்தவர் தான் தலைவர் தளபதி அவர்கள். அந்த அடிப்படையில் அந்த சித்தாந்தத்தோடு வரக்கூடியவர்களை தான் நம்ம வந்து கட்சிக்குள்ளே இணைப்போம். அந்த சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டு பல கோடி மக்கள் கட்சிக்குள்ளே இணைகிற வேலைகளை நீங்கள் பார்க்குறீங்க. நாள்தோறும் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேருன்னு பல்வேறு கட்சிகள்லேருந்து வெளியேறி இந்த கட்சிக்கு வராங்கன்னா அப்போ அவங்களுக்கு மக்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, கட்சியில் இணையக்கூடியவர்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்குது. இந்த தலைவருக்கு கீழே நம்ம போனோன்னா கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிகழும், மக்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு உயர்ந்த சிந்தனையோடு வராங்களே. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் படைப்படையாக படை திரண்டு எங்களுடைய கட்சிக்கு வந்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த கூட்டம் எல்லாம் வந்து தலைவர் அவர்கள் மாநாடு அறிவிப்பாங்க. அந்த மாநாட்டில் பார்க்கும்போது தெரியும் இத்தனை லட்சக்கணக்கான கூட்டமாக இவர் பின்னாடி அப்படின்றதை வெளிப்படுத்தக்கூடிய காலம் பக்கத்தில் தான் இருக்குது.
தமிழக வெற்றி கழகம் அது வந்து ஆரம்பத்தில் அறிவிப்பு வரும்போது அந்த இக்கு இல்லை அப்படின்றது ஒரு சர்ச்சையாச்சு. ஸோ அதற்கப்புறம் இப்போ அதை மாற்றிருக்காங்க. இது வந்து ஒரு வி விளம்பர நோக்கில் தான் இதை பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்க, நாங்கள் மக்கள் விமர்சனம் சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், அதனால நாங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது விளம்பரத்துக்காக பண்ணப்பட்டதா? ஆரம்பத்திலேயே இதை திருத்தி சரியாக போட்டிருந்துருக்கலாமே அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
இல்லை, இது இது வந்து விளம்பர நோக்கெல்லாம் கிடையாது. தலைவர் அவர்களே சொல்லிட்டாரு, எவ்வளோ விமர்சனங்கள் வந்தாலும் அதனை வந்து இன்முகத்தோடு நம்ம வரவேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது வந்து விளம்பரத்துக்காக பண்ண வேண்டிய தேவையில்லை. ஒரு தவறு நடந்துருச்சு, ஒரு இலக்கண பிழை ஏற்பட்டு விட்டது, அது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதை வந்து மொழி ஆய்வாளர்கள் எல்லாம் மேற்கோள் காமிச்சு இந்த மாதிரி இந்த இடத்துல இக்கு வரணும், அதை நம்ம தவற விட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்றது தாங்க தலைமை பண்பு.
ஏற்றுக்கொள்ளலாம் சார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட அவர் பல ஆண்டுகளாக ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கோட இருக்காரு. அப்படிங்கும்போது கட்சிக்கு இனிஷியல் அப்படின்றதே அந்த பெயர் தான். ஸோ இந்த மொழி ஆய்வாளர்களையோ இல்லை இவங்ககிட்டயோ முன்னாடியே விமர்சனம் வாங்கிட்டு ஆரம்பத்திலே இதை சரியாக செஞ்சிருக்கலாமே.
அதாவது வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்களா, இக்கு வராட்டியும் பரவாயில்ல பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. சில ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இக்கு வரும், நீங்கள் தமிழக வெற்றி அப்படின்னு இந்த மேற்கோட்டில் பார்த்தீங்கன்னா இக்கு வராது, வெற்றி கழகம் அப்படின்னு பார்க்கும்போது வெற்றிக்கும் கழகத்துக்கும் இடையே அந்த இக்கு ஒற்றுப்பிழை, அந்த இக்கு தேவைப்படும் அப்படின்ற அடிப்படையில் பல பேர் பல விதத்தில் சொல்கிறாங்க. ரெண்டுமே ஏற்புடையது தான். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பிழை நடந்துருச்சு. அந்த பிழையை சுட்டி காட்டும் போது இல்லை நாங்கள் பண்ணது தான் சரின்னு நாங்கள் வந்து சொல்லலையே, ஒரு பிழை நடந்துச்சு, அந்த பிழையை வந்து மாற்றிக்கொள்றது தானேங்க தலைமை பண்பு. மக்கள் சொல்கிறாங்க, அதை நாங்கள் மனமுகர்ந்து ஏற்றுக்கொண்டு ஆமாம் தவறு நடந்துருச்சு, இதன் பிறகு அது நடக்காது அப்படின்ற அந்த ஒரு பண்பு, அந்த ஒரு பக்குவம் இருக்குல்ல, இதுதான் தலைமை பண்பினுடைய மிக உச்சபட்சமான ஒரு பண்பு. ஒருத்தர் சொல்கிறத வந்து அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம் பார்த்தீங்களா, எங்கள் மீது தவறு இருந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்கின்ற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அந்த மனப்பான்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம்.
இப்போ இப்போ சொல்றீங்கல்ல இந்த விஷயம்தான் இது விளம்பரம்ன்றாங்க. இப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்றத.
இல்லை இல்லை அது நாலு, அதாவது நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க பிரதர். இந்த இந்த சமூகமே அப்படிப்பட்ட ஒரு சமூகம் தான். சில பேர் உண்மை சொல்லுவாங்க, சில பேர் பொய் சொல்லுவாங்க, சில பேர் வந்து இல்லாததை சொல்லுவாங்க, சில பேர் பொல்லாததை சொல்லுவாங்க. இதை தான் வந்து நாலு பேர் நாலு விதமாக சொல்கிறதுன்னு நம்ம சொல்கிறது. அதனால் நான் நாலு பேர் விமர்சனம் வைக்க தான் செய்வாங்க. அந்த விமர்சனத்தை கடந்து தான் நம்ம போகணும். இங்கே வந்து எல்லாருமே வந்து விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. எல்லாமே விமர்சனத்துக்குரியவர்கள் தான். அவங்க விமர்சனம் வைக்கிறாங்க, அந்த விமர்சனத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்ல. நீ இப்போ மாற்றுங்க அப்படின்னு இல்லை, நாங்கள் மாற்ற முடியாது, நாங்கள் வச்சது வச்சது தான் அப்படின்னு சொல்லியிருந்தா எங்கள் மீது நீங்கள் விமர்சனம் வைக்கலாம். தவறு நடந்துருச்சு, ஒரு ஒற்றுப்பிழை ஏற்பட்டு விட்டது, அதை நாங்கள் சரி செய்கிறோன்றோம். நீங்கள் சாதாரண இக்கு என்கின்ற ஒரு பிழை, ஒரு எழுத்து வந்து காக நீங்கள் சொல்றீங்க. தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தே மாறி போயிருக்கேன். திமுக அதிமுக போன்ற கட்சிகளால் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தே மாறி இருக்கு. நீங்க இக்குன்ற ஒரு எழுத்துக்காக சண்டை போடுறீங்க. அந்த தலையெழுத்தை மாற்றுவதற்காக தான் அண்ணன் தளபதி அவர்கள், தலைவர் அவர்கள் வராங்க. அதனால அந்த அந்த பிழையை நாங்கள் சரி செஞ்சிட்டோம்ல. அப்போ இதன் மூலம் என்ன தெரியுதுன்னா, எவ்வளவு பிழைகள் நடந்தாலும் இந்த கட்சியை சார்ந்தவர்கள்ட்ட போனால் இவங்க வந்து சரி செஞ்சிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம்ல. இதை வந்து நீங்கள் விளம்பரம் என்று பார்ப்பதை விட எது எதை சொன்னாலும் நாங்கள் நம்புவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையாக பாருங்க.
விவசாயிகள் போராட்டம் அதி தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நீங்கள் கட்சி பெயர் அறிவிச்சிட்டீங்க, கட்சியோட கூட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அதற்கு ஆதரவாக, விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதரவாக vijay அவர்கள் குரல் கொடுத்திருக்கணும் அப்படின்றது பெரும்பாலானோட கருத்தாக இருக்கு. ஸோ இன்ன வரைக்கும் அவர் எந்த விஷயமே சொல்லலை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, தலைவர் அவர்கள் படப்பிடிப்பில் ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னும் ரெண்டு மாதத்திற்கு பிறகு முழு நேர அரசியல் களத்தில் ஒரு மக்கள் தலைவராக அவர் களத்திற்கு வர போகிறாரு.
இப்போ ஆரம்பத்துல வந்துட்டார்ல, இப்போ அறிக்கை கொடுத்துட்டாருல்ல, அறி
இல்லை வந் இல்லை இல்லை வந்துட்டார். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இப்போ டெல்லியில் நடக்கக்கூடிய அந்த விவசாய போராட்டம் என்பது நாங்கள் விவசாயத்திற்கு ஆதரவாக இருக்கிறோம். இந்த நாட்டினுடைய ஒரு முதுகெலும்பாக, ஒட்டுமொத்த மக்களின் முதுகெலும்பாக இருப்பது விவசாயம்தான். தலைவர் அவர்கள் கத்தின்ற ஒரு படத்தில் விவசாயம் குறித்து படம் எடுத்திருக்கிறார். கார்ப்பரேட்டுகள் எப்படி விவசாயத்தை நசுகுது அப்படின்றது குறித்து அவர் படம் எடுத்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்திய படம் தான் கத்தி என்கின்ற ஒரு படம்.
படத்துல பேசினா மட்டும் போதுமா?
இல்லை, நாங்கள் நேரில் பேசுகிறோம் நாங்கள் நேரில் பேசுகிறோம் விவசாயத்திற்காக அவர் தொடர்ந்து குரல் கொடுக்குறாரு. ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்கள் எல்லாம் வந்து விவசாய நிலத்தில் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்றத அவர் பல இடங்களில் சொல்லியிருக்கிறாரு. பல பரிசளிப்பு மேடைகள்லையும் கூட விவசாயம் என்பது நாடு வந்து வல்லரசாவதை விட விவசாயிகள் வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும், விவசாயிகள் பாதுகாக்கப்பட்டாதான் அது உண்மையான ஒரு வல்லரசு நாடு, ஒரு நல்லாட்சி நாடு அப்படின்றத தலைவர் அவர்கள் வெளிப்படையாக அவர் பேசுகிறாரு. இப்போ டெல்லியில் நடக்கிற அந்த விவசாய போராட்டத்தில் விவசாயத்திற்கு நாங்கள் துணை நிற்கிறோம். அதிகார வர்க்கம் வந்து வரம்பு மீறி விவசாயிகளின் மீது தாக்குதல் நடத்துறாங்க. அதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோமே. நாங்கள் வந்து அதிகார வர்க்கத்திற்கு துணை போலங்க, விவசாயத்திற்கு கூட இருக்கிறோங்க. என்னுடைய நம்மளுடைய முதுகெலும்பு, இந்த நாட்டின் முதுகெலும்பு விவசாயம் தாங்க.
இப்ப இந்த அதெல்லாம் ஓகே, நீங்க கண்டிக்கிறீங்க, அதை வெளிப்படுத்தணும்ல.
சோறு இல்லைன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
இப்ப நான் வந்து கண்டிக்கிறேன் அப்படின்றத என்னுடைய வார்த்தையாவோ அறிக்கையாவோ தான் நான் வெளிப்படுத்துவேன்.
தலைவர் அவர்கள் இல்லை த இல்லை தலைவர் அவர்கள் உறுதியாக வெளிப்படுத்துவாங்க. தலைவர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க. தலைவர் அவர்கள் இன்னும் ரெண்டு மாதத்தில் பெரிய மாநாடு இருக்குது. அந்த மாநாட்டில் அந்த விவசாய பிரச்சனை குறித்து அவர் பேசுவார். அவர் சார்பாக தானே நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ தலைவர் அவர்கள் என்ன பேசுகிறாரோ அதை தான் இப்போ நான் பேசுகிறேன். நாங்கள் விவசாயத்திற்கு துணை நிற்கிறோம். டெல்லியில் அமைதியான முறையில் போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளின் பக்கம் நாங்கள் நிற்கிறோம். அதிகாரத்தை மிக வன்மையாக எதிர்க்கிறோம். விவசாயிகளின் மீது தாக்குதல் நடத்தாதீங்க. இந்த உலகத்தில் எவ்வளோ மாற்றங்கள் வந்தாலும், எத்தனை டெக்னாலஜி வந்தாலும், பசின்னு ஒன்று வந்துச்சுன்னா நம்ம சோறு தான் திங்கணும். டெக்னாலஜி ப ப பறித்து திங்க முடியாது. அப்படின்ற போது அந்த சோறை கொடுக்கின்ற விவசாயிகள் தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு. ஒட்டுமொத்த மக்களுக்கு சாமியாக இருப்பவர்கள் விவசாயிகள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நாங்கள் விவசாயிகளுக்கு துணை நிற்கிறோம், துணை நிற்கிறோம், துணை நிற்கிறோம்.
துணை நிற்கீங்க. இப்ப இரண்டு மாதங்கள் கழித்து மாநாட்டுக்கு அப்புறம், இல்லை நான் அரியணை ஏறினதுக்கு அப்புறம் தான் இதற்கெல்லாம் குரல் கொடுப்பேன். இப்ப விவசாய போராட்டம் மட்டும் இல்லை, இப்ப தமிழகத்தில் நடக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் இப்ப ஆளுநர் அவர்கள் தேசிய கீதம் இரண்டு முறை பாடணும்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்றாரு. ஸோ இதுக்கெல்லாமே இப்ப இருந்து நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா, குரல் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும்.
அதாவது தமிழ் தமிழ் அதாவது நான் அதான் நான் சொல்கிறேன் பாருங்க, தமிழ்நாட்டு மக்களை சிறுமைப்படுத்துகின்ற, தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிற எந்த செயலாக இருந்தாலும் அதை நாங்கள் மிக வன்மையாக நாங்கள் கண்டிப்போம். ஆளுநர் அவருடைய செயல்பாடும் என்பது கண்டிக்கக்கூடியது தான். நாங்கள் தான் கண்டிக்கிறோம் தானே சொல்கிறோம். மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். எங்களுடைய நிகழ்ச்சிகளில் இன்னைக்கு நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே தமிழ் தாய் வாழ்த்து போடப்பட்டு தான் நாங்கள் நிகழ்ச்சி ஆரம்பித்தோம். தலைவர் அவர்கள் அந்த பள்ளி மாணவர்களுடைய பரிசளிப்பு விழாவில் முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து போட்ட பிறகு தான் அங்கே பரிசளிப்பு விழாவே நடந்துச்சு. தலைவர் அவர்கள் கலந்து கொள்கின்ற எல்லா நிகழ்வுகளையுமே நாங்கள் தமிழ் தாய் வாழ்த்துக்கள் போட்டுட்டு தான் அதன் பிறகு நிகழ்ச்சி ஆரம்பிப்போம். எங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ண வேண்டியது கிடையாது. யாருக்கு அட்வைஸ் பண்ணணும்னா ஆளுநருக்கு அட்வைஸ் பண்ணுங்க, மற்ற அதிகாரிகளுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. நாங்கள் இயல்பாகவே இந்த மண் சார்ந்து, மக்கள் சார்ந்து, தமிழ் இனம் சார்ந்து, தமிழ் மொழி சார்ந்து அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாரு?
தமிழ் மொழியை காப்பதற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளை நினைவில் ஏற்றுவோம், அவருடைய கனவை நனவாக்குவோம், அவருடைய லட்சிய பயணத்தை நோக்கி நாம் பயணிப்போம் என்று உறுதியேற்போம் தான் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. எந்த இடத்திலுமே வந்து நாங்கள் மக்களோடு அந்நியப்பட்டு கிடையாது, மக்களோடு மக்களாக தான் இருக்கிறோம். ஒரு சமத்துவம் இருக்கணும், ஒரு மக்களாட்சி முறை இருக்கணும், சமூக நீதி இருக்கணும், இது போன்ற வழிகளில் பயணிக்கணும்னு தான் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சமூக நீதி என்பது எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். எந்த இடத்துலையுமே பிரிவினை கூட அந்த அறிக்கையில் சொல்றாரு பாருங்க, பிறந்த இடத்தை வைத்து இவங்க என்ன சாதி அப்படின்றத கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் அது அதிகமாக உண்டு. நீ எந்த மாவட்டம்? திருநெல்வேலி மாவட்டம்.
எந்த ஊரு, குலம், குலதெய்வம் என்ன?
திருநெல்வேலியில் திருநெல்வேலியில் எங்கே? திசையன்விளை. ஆ, திசையன்விளையா? திசையன்விளையில் எந்த கிராமம்? இந்த கிராமங்க. இந்த கிராமத்தில் நீங்கள் மேலே தெருவா, கீழே தெருவா, வடக்கு தெருவா? இல்லை நாங்கள் மேலே தெருங்க. ஓ, மேலே தெருவா. நீங்கள் என்ன சாமி கும்பிடுவீங்க? இந்த சாமி. ஓ, அப்படிங்களா, சரி அப்படின்ற அந்த நடைமுறை இங்கே இருக்குது. இதையெல்லாம் உணர்ந்து தலைவர் அவர்கள் அந்த அறிக்கையில் உறுதிமொழி சொல்லியிருக்கிறாரு பாருங்க. பிறந்த இடத்தை வைத்து பிளவை ஏற்படுத்துவதை கலைக்க வேணும், சமத்துவத்தை உருவாக்கணும் அப்படின்னா அப்புறம் அவர் எவ்வளவு முற்போக்கு சார்ந்து எவ்வளவு ஒரு தெளிவான ஒரு தலைவராக இருக்கிறார் பார்த்தீங்களா? அதனால நீங்க சொல்ற எல்லாவற்றிற்கும் தலைவர் அவர்கள் குரல் கொடுப்பாரு, குரல் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாரு. நாங்களும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், சமூக வலைதளத்துல பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இப்ப நீங்க சொல்றது இப்ப நீங்க பதிவு பண்றீங்க, நாங்க இல்லைன்னே சொல்லல. ஆனால் தலைமையிடம் இருந்து எந்த தகவலும் எந்த அறிவிப்புமே வரல. ஒண்ணு ஒண்ணு
தலைமையிடமிருந்து இல்ல இல்ல தலைமையிடம் இருந்து வருவதால் தானே நான் பேசுறேன், இல்லைன்னா நான் பேச முடியாதுல்ல.
இல்ல, அவர் சொல்றது வேற இல்ல. இப்ப அவர் நேரடியாக ஒரு Twitter ல வந்து அவரோட படத்தோட போஸ்டர் போடுறாரு, மற்ற அறிவிப்பை வெளியிடும் போது அதே மாதிரி இப்ப டிவிகேன்னு ஒரு தனியான ஒரு Twitter உம் வச்சிருக்காரு. ஸோ அந்த அக்கௌண்ட்ல இருந்துட்டு இந்த மாதிரி நான் இதை ஆதரிக்கிறேன், விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்கிறேன், ஆளுநர் வெளிநடப்பை எதிர்க்கிறேன், அந்த மாதிரி ஒரு வார்த்தையில போட்டிருந்தா கூட
அதாவது நீங்க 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 சொல்றது ரொம்ப நியா நியாயமான ஒரு கேள்வியை தான் நீங்க கேட்குறீங்க. நாங்களும் நியாயமான ஒரு பதிலை சொல்றோம். நாங்கள் தொடர்ந்து மக்களின் உரிமை சார்ந்து நிற்கக்கூடியவர்கள். எங்கெல்லாம் பிளவுவாதம் ஏற்படுகிறதோ அதை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். உங்களுக்கு தெரியும், கட்சி பதிவு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் ஒருத்தர் வந்து கட்சி பதிவு பண்ணும்போது மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியும் மத்தியில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியும் எவ்வளவு நெருக்கடி கொடுப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அப்போ இப்போ நாங்கள் கட்சிக்காக ஆவணங்களை நாங்கள் வந்து சமர்ப்பிச்சாச்சு இந்திய தேர்தல் ஆணையத்தில். இப்போ கடுமையான ஒரு நெருக்கடி இருக்குது எங்களுக்கு, கட்சியை பதிவு பண்ண முடியாத அளவுக்கான நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருப்போமா, இல்லை மக்கள் நலன் சார்ந்ததுக்கு குரல் கொடுக்கலன்னு நீங்கள் குறை சொல்கிறீங்களே? தளபதி தலைவர் அவர்கள் தான் பல தளபதிகளை உருவாக்கிட்டாரு. இப்போ எங்களை போன்ற சிறு சிறு தளபதிகளை உருவாக்கி வச்சிருக்கிறாரே, மக்களுக்காக குரல் கொடுங்கன்னு பேச சொல்றாருல. இப்போ தலைவர் அவர்கள் வந்து ஒரு பக்கம் படப்பிடிப்பு, இன்னொரு பக்கம் வந்து அவர் தான் கட்சியினுடைய தலைவர். அப்போ கட்சியை பதிவு செய்ய வேண்டிய கடமை அவருக்கு இருக்குது. அதில் கொஞ்சம் முழு நேரமாக அவர் இருக்கிறாரு. மக்கள் பிரச்சனைக்கு நாங்கள் பல இடங்களில் பேசிக்கிட்டு இருக்கோம், சமூக வலைதளத்தில் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த இடத்துலையுமே நாங்கள் ஆளுநர் செய்தது சரின்னு சொல்லவே இல்லையே.
அப்ப மக்கள் மக்கள் நலனை விட கட்சி பதிவுல அதிகமான கவனம் செலுத்துறான்னு சொல்றீங்களா?
விவசாயிகள் அங்கே போராடுறதை வந்து நாங்கள் அவங்க இல்லை இல்லை அதாவது மக்களை விடனா நாங்கள் மக்களுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். எந்த இடத்துல நாங்கள் தவற விட்டோன்றீங்க? இப்போ எல்லா இடங்கள்லையுமே வந்து தலைவர் தான் குரல் கொடுக்கணும்னு நீங்கள் அது வந்து அதுவே வந்து ஒரு வன்மம், அதுவே வந்து ஒரு சனாதனம், அதுவே வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சின்றேன். இப்போ தலைவர் அவர்கள் சொல்லாமே நான் பேசியிருப்பேன். இப்போ நான் யார் பிரதிநிதியாக பேசுகிறேன்? தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நான் பேசுகிறேன். விவசாயிகளுக்கு குரல் கொடுக்குறேன். ஆளுநருடைய செயல்பாடு என்பது வன்மையான ஒரு கண்டனத்துக்குரியதுன்னு சொல்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கின்ற பட்ஜெட்டை மனப்பூர்வமாக நாங்கள் வரவேற்கிறோம். நல்ல ஒரு சிறப்பான ஒரு பட்ஜெட்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு பட்ஜெட்டு. ஆனால் வெற்று அறிக்கையாக மட்டும் இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்தணும்னு நாங்கள் சொல்கிறோம். இப்போ இப்போ இந்த ரெண்டு மாதம் நாடாளுமன்ற தேர்தல் வருது. அதனால அதை மனசில் வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து வாக்கு வாங்க வாக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக ஒரு விளம்பரத்திற்காக இந்த பட்ஜெட் இருக்கக்கூடாது. இந்த பட்ஜெட் என்பது ஏழை எளிய பாமர மக்கள், குக்கிராமங்கள் வரை மக்கள் பலனடையணும். அதனால வெறும் அறிக்கையாக இல்லாமல் நடைமுறைப்படுத்துங்க. எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் மினிஸ்டர்களும் இந்த பட்ஜெட்டை பயன்படுத்தி கோடி கோடியாக கொள்ளையடிக்காதீங்க. அந்த பணம் எல்லாம் முறையாக மக்களிடம் போய் சேர்க்க வேண்டும், சேர்க்கப்பட வேண்டும் என்றதை நான் வலியுறுத்துகிற. தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கின்ற பட்ஜெட்டை மனப்பூர்வமாக நாங்கள் வரவேற்கிறோம். அந்த பட்ஜெட்டை நாங்கள் ஆதரிக்கிறோம். இதை விட என்ன சொல்லணும் சொல்லுங்க? நல்ல விஷயங்கள் நடந்தால் நாங்கள் வரவேற்போம். நாங்கள் எதையுமே அரசியலெல்லாம் பார்க்க மாட்டோம் பிரதர். எந்த பிரிவினையும் எங்கள்கிட்ட கிடையாது. எங்கள் சம இந்த சமூகம் நல்லா இருக்கணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். இந்த தமிழ்நாட்டு மக்களும் இந்த தமிழ்நாடும் நல்லா இருப்பதற்காக யார் என்ன நல்ல விஷயங்கள் கொண்டு வந்தாலும் அதை மனப்பூர்வமாக இன்முகத்தோடு வரவேற்கக்கூடியவர்கள் தான் நாங்கள். எங்கள் தலைவர் அவர்கள் அப்படி தான் எங்களை வளர்த்துருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பேசுகிறோம். இப்போ நாங்கள் சொல்லியிருக்கலாம்ல, பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லை, பட்ஜெட்டை கண்டிக்கிறோம் நாங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் பட்ஜெட்டு முற்போக்காக இருக்குது. ஏழை ஏழை எளிய பாமர மக்களுக்கு துணை நிற்பதாக பட்ஜெட் இருக்குது. ஆனால் அந்த பட்ஜெட் இவங்க நடைமுறைப்படுத்துவாங்களான்றது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா வந்து இவங்க தொடர்ச்சியாக வந்து நாங்கள் ஆட்சி அமைத்தவுடன் மாணவர்களுடைய கல்வி கடனை அரசே ஏற்கும் அப்படின்னாங்க. மூன்று வருஷம் ஆச்சு, இன்னும் ஏற்கவே இல்லை. நாங்கள் ஆட்சி அமைத்தவுடன் முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்போம் அப்படின்னாங்க. மூணு வருஷம் ஆச்சு, ஒழிக்கவே இல்லை. நாங்கள் ஆட்சி அமைத்தவுடன் அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்த பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா சில வரைமுறைகள்லாம் வச்சுட்டு இந்த இந்த மகளிருக்கு மட்டும் தான் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சில இதை கொண்டு வந்தாங்க, சில சிக்கலை கொண்டு வந்தாங்க.
அதுக்குன்னு ஒரு கிரைட்டீரியா
நாங்கள் ஆட்சி அமைத்தவுடன் அரசு வங்கிகளில் வந்து நகை கடன் வைத்திருப்பவர்கள் எல்லாருடைய நகையும் தள்ளுபடி செய்யப்படும் நாங்கள். அதன் பிறகு என்ன வந்தாங்க, அஞ்சு சவரன் நகை இருந்தால் மட்டும்தான் நாங்கள் தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு சிக்கலை கொண்டு வந்தாங்க. இது போன்ற சிக்கலையும் இது போன்ற ஒரு பிரச்சனையும் உருவாக்காமல் அந்த பட்ஜெட் என்பது முறையாக நூறு சதவீதம் மக்களுக்கு போச்சுன்னா நாங்கள் திமுகவை கொண்டாடுறோம், நாங்கள் திமுகவை பாராட்டுறோம், தோளில் தூக்கி வைத்து கொண்டா இவங்க அறிவித்த பட்ஜெட்டை நூறு சதவீதம் நடைமுறைப்படுத்தினால் திமுகவை தோளில் தூக்கி வைத்து நாங்கள் கொண்டாட தயார். இதை விட வெளிப்படையாக நான் பேச முடியுமா? மனமுகர்ந்து இன்முகத்தோடு விமர்சனங்களையும் சரி நல்ல திட்டங்களையும் சரி நாங்கள் வரவேற்கிறோம். அதனால் எங்கள் தலைவர் அவர்கள் பேசுவார், நாங்கள் பேசுவதும் ஒன்று தான், தலைவர் அவர்கள் பேசுவதும் ஒன்று தான். கூடுதலாக ஒரு படி மேலே கூட நான் போய் சொல்லிடுறேன். சமத்துவம் வாழ்க, சமூக நீதி வாழ்க, மதசார்பின்மை வாழ்க, மத நல்லிணக்கம் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, அண்ணல் அம்பேத்கர் வாழ்க, இந்த தமிழ்நாட்டின் விடுதலைக்காக போராடிய போராளிகள் வாழ்க, இந்திய நாட்டின் விடுதலைக்காக போராடிய தலைவர் வாழ்க. இவ்வளோ சொன்னதுக்கு பிறகு எங்களை சங்கிம்மா சில பேர். அந்த மங்கிகளுக்காக நான் சொல்கிறேன், எங்களை சங்கின்னு இனிமேல் நீங்கள் சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களே பிஞ்சு போனால் தொடப்பக்கட்டையாலேயே அடிப்பாங்க. இந்த அறிக்கையை படித்த பிறகு யாராவது எங்களை பிஜேபி பி டீம்னு சொல்ல முடியுமா? எங்களை வந்து சங்கின்னு சொல்ல முடியுமா?
பிஜேபி வந்து எங்களை இயக்குதுன்னு யாராலும் சொல்ல முடியுமா? அப்போ ஒரு வெற்று விளம்பரத்திற்காக தளபதி என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நபரை டச் பண்ணா இயல்பாகவே நமக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும் என்பதற்காக ஊடகங்கள் கொடுக்கின்ற நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி கொண்டு கண்டதை கலியதை பேசுவதை இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நிறுத்தவில்லை என்றால் தமிழ்நாட்டு மக்களே உங்களுக்கு தக்க பதிலடியும் செருப்படியும் கொடுப்பார்கள்.
இப்போ மீட்டிங்கள் கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. அடுத்த முக்கியமான அரசியல் நகர்வாக என்ன இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க தமிழக வெற்றி கழகத்தோடது?
மாநாடு தான் அடுத்து மிகப்பெரிய அறிவிப்பு என்பது. மாநாடு பணிகள் மிக தீவிரமாக போயிட்டு இருக்குது. அது தமிழ்நாட்டில் எந்த இடங்கள்ல நடத்தணும் அப்படின்ற தீவிர கலந்தாய்வு கூட்டங்கள் போயிட்டு இருக்கு. அதுவும் முறையாக தலைவர் அவர்களே அவருடைய அறிக்கை மூலமாக வெளிப்படுத்துவார். இப்போ வந்து கட்சி உறுப்பினர் எல்லா இடங்கள்ல இருந்தும் ஃபோன் பண்ணுறாங்க. எல்லா கட்சிகள்ல இருந்தும் எல்லா கட்சியிலையும் அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க. இப்போ ஒரு ஒரு வீட்டுக்கு நம்ம வாடகைக்கு போயிருக்கிறோம் அப்படின்னா மழை பெஞ்சோம்னா அந்த வீடு ஒழுகுது, ஏதாவது பெரும் வெள்ளம் வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி வருது, மின்சாரமே இருக்க மாட்டேங்குது, கொசு கடிக்குது அப்படின்றதுக்காக ஹவுஸ் ஓனர் கோவிச்சுப்பாங்க, பரவாயில்ல இங்கே இருப்போம், நம்ம இருக்க மாட்டோம். அப்போ நம்ம வசதிக்கேற்ற இன்னொரு வீடு எங்கே கிடைக்குமோ அந்த வீட்டுக்கு நம்ம இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம போயிடுவோம்ல. அந்த அடிப்படையில் எங்களுடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும் சித்தாந்தங்களும் பிடித்து கொண்டு கோடிக்கணக்கான மாற்று கட்சியை சார்ந்த பிரதிநிதிகள் எல்லாம் எங்கள் கட்சிக்கு வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இப்போ அவர்
ஒருவேளை ஒருவேளை பாஜகல இருந்து யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா சேர்த்துப்பீங்க?
நான் தெளிவாக உங்ககிட்டயே சொல்லிட்டோம், சாதி பிரிவினை, மத பிரிவினை, இனப்பிரிவினை, மொழி பிரிவினை, இடத்தை வைத்து பிரிவினை, இது போன்ற பிளவுவாத அரசியல் செய்யக்கூடியவர்களை நாங்கள் சேர்த்து கொள்ள மாட்டோன்றதுல தெளிவாக இருக்கிறோம். அப்படி அந்த சிந்தனை இருக்கிறவங்க எங்கிட்ட வரமாட்டாங்க. ஏன்னு கேளுங்க, நாங்கள் முதல்ல சமத்துவம் தானே சொல்கிறோம், சமத்துவம் சொல்கிறோம், சமூக நீதி பாதையில் பயணிப்போம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், மக்களாட்சி முறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு, இறையாண்மையை ஏற்றுக்கொண்டு சமத்துவம் மலர வேண்டும், சமூக நீதி மலர வேண்டும், ஜனநாயகம் உருவாக வேண்டும் என்று நம்ம பேசுகிறோம். இந்த கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு எப்படி பிரிவினைவாதிகள் எப்படி வருவாங்க? வரமாட்டாங்க. இப்போ சாதியை வைத்து மதத்தை வைத்து கட்சி நடத்தக்கூடிய பிரிவினைவாதிகள் எங்ககிட்ட வரமாட்டாங்களே. நாங்கள் அவங்களுக்கு நேர் எதிரான சித்தாந்தத்திலலாம் இருக்கிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அப்படின்ற போது நீங்கள் சொல்கிற பிரிவினைவாதிகள் எங்கள் பக்கத்துலேயே அண்ட மாட்டாங்க, இந்த சைடே வர மாட்டாங்க. வந்தால் நாங்களே விரட்டி விட்டுருவோம். அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். எங்கள் சிந்தனை கொண்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அவர்களெல்லாம் பல க பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் எங்கள் கட்சிக்கு வராங்க. இப்போ அவர்களெல்லாம் எப்படி கட்சிக்குள்ளே சேர்க்கணும், அவர்கள் வந்தால் வந்து அவங்களுக்கு என்னென்னலாம் பொறுப்புகள் கொடுக்கணும், இது போன்ற ஒரு பொறுப்புணர்வு எங்கள் கட்சிக்கு இருக்குல்ல, அதற்கான கலந்தாய்வு கூட்டங்கள், ஆலோசனைகள் தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த பிரம்மாண்ட அறிவிப்பு என்பது மாநாடு எப்போ அறிவிக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வரலாம், எப்போ வேணாலும் வரலாம்.
ஓகே, எங்களுக்காக உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.